வந்து கேட்டாங்க இமாம் அபூ ஹனீஃபா கிட்ட, சரி அல்லாஹ் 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 ஒருவன் என்று கூறுகிறாயே, அல்லாஹ்வை நீங்க எத்தனாம் ஆண்டு கண்ட? 2020லயா நீங்க அல்லாஹ் உங்களுக்கு கிடைச்ச? 1900லயா அல்லாஹ் உங்களுக்கு கிடைச்ச? ஃபீ ஐ சனத்தின் வஜத்த ரப்பக். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, அல்லாஹ் வந்து காலம் என்று உருவாகுவதற்கு முன்னாலே இருக்கிறவன், காலத்தால் அவனுக்கு வரையறை கொடுக்க இயலாது. சரி, இப்ப அவங்க கேட்டாங்க, இமாம் மாறி கேட்டாங்க, 4, 4க்கு முன்னால என்ன? 3ண்டார். சரி, 3க்கு முன்னால என்ன? 2, 2க்கு முன்னால என்ன? 1, 1க்கு முன்னால என்ன? ஒன்றுக்கு முன்னால ஒன்றும் இல்லைன்றார். சாதாரண இந்த இலக்கங்கள், இந்த நம்பர், இந்த ஒன்றுக்கு முன்னாலேயே ஒன்றும் இல்லைண்டா, இந்த இலக்கங்களை படைத்த, இந்த முழு உலகத்தையும் படைத்த அந்த அல்லாஹ்வுக்கு முன்னால ஏதாவது இருக்கேலுமா? அவன்தான் ஆரம்பமானவன், அவன் உருவானவன் அல்ல, முழு உலகத்தையும் உருவாக்கினவன். இன்னொரு ஆரம்பிச்சான், இப்ப இன்னொரு ஆரம்பிச்சார். சரி, அல்லாஹ் அல்லான்னு சொல்றியே அபூ ஹனீஃபா, அல்லாஹ் எந்த திசையில இருக்கிறான்? நீ எங்க போய் பிடிப்ப? அல்லாஹ்வை எங்க போய் பிடிப்ப? எங்க தொடுவ? எந்த பக்கம் இருக்கிறான்? வலப்பக்கமா, இடப்பக்கமா, வெஸ்ட்லயா, ஈஸ்ட்லயா, சவுத்லயா அல்லது நார்த்லயா? அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாறி ஒரு கேள்வி கேட்டான். இப்ப விவாதம் பண்றவன், டிபேட்டுக்கு வரவன் இருக்கானே, அவன்கிட்ட நாங்க ஆதாரத்தை எல்லாம் காட்டி காட்டி சரி வர, அவன் கேள்வி கேட்டா நாங்க ஒரு கேள்வி கேட்கணும், அவன்கிட்ட வாயை மூடுற மாதிரி. அவ்வளோ பெரிய திறமை அல்லாஹ் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா கொடுத்திருந்தான். சொன்னாங்க இமாம் அபூ ஹனீஃபா, லவ் அஹ்தர்தும் மிஸ்பாஹன் ஃபீ மகானின் முத்லிம். சரி, இருட்டான ஒரு இடம், இருட்டான ஒரு ரூம், அதுல ஒரு விளக்க நீங்க பத்த வச்சு வைக்கிறீங்க, சரியா? வெளிச்சம் வருமா இல்லையா? இருட்டுல இருந்து வெளிச்சம் வரும். கேட்டாங்க அபூ ஹனீஃபா, இலா ஐ ஜிஹத்தின் யத்தஜிஹுன் நூர். கேட்டாங்க, எந்த திசையில வெளிச்சம் இருக்கும் கேட்டாங்க. ஒரு இருட்டான இடத்துல விளக்க பத்த வச்சு வச்சா எந்த திசையில வெளிச்சம் இருக்கும்? அதப்படி திசையெல்லாம் அது சொல்லல, வெளிச்சத்துக்கு சொன்னாங்க இமாம் அபூ ஹனீஃபா, ஒரு சாதாரண விளக்கு வெளிச்சத்துக்கே இதா கான ஹாதன் நூறு சினாஇயு ஃபகைஃப பிநூரி ஸமாவாத்தி வல் அர்த். கேட்டாங்க, இந்த சாதாரண விளக்கு வெளிச்சத்துக்கே உங்களுக்கு திசையை சொல்ல இயலாது, வானத்துக்கும் பூமிக்கும் ஒளியை கொடுக்கக்கூடிய அல்லாஹ் அவனுக்கு திசை தேவையா? அவன் திசைகளுக்கு அப்பாற்பட்டவன். அவன் முஸ்லீம்கள் நாங்க எவ்வளவு விளங்கிருக்கணும் அல்லாஹ் பத்தி. ஆனா ஒன்றும் தெரியாது. அல்லாஹ் பத்தி பேச சொன்னா பேச தெரியாது. வியாபாரத்தை பத்தி பேசுவார், தொழிலை பத்தி பேசுவார், படங்களை பத்தி பேசுவார், நாட்டு நிலவரத்தை பேசுவார். ஆனா படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய பெருமதி கல்வில இருந்தா சகோதரர்களே, வாயை திறந்தா வரணும் அல்லாஹ்வை பத்தி. ஆகும் போதும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாண்டு மௌத்தாகலாம். இப்ப இன்னொருத்தங்க.